ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா மண்டே மார்னிங் ரொட்டீன் விலாக் தான். மண்டே அதுவும் மண்டேன்னா எங்கள் ஊரில் சந்தை இருக்கும். அதனால் அந்த சந்தைக்கு போகிறதுக்காக கொத்தரக்காய் அறுக்கிறதுக்காக தான் வந்தோம் நாங்கள். கொத்தரக்காயெலாம் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து அறுத்துட்டாங்க. ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ரெண்டே ரெண்டு அன்னுக்குட்டை தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொத்தரக்காயெலாம் அறுத்துட்டு சரி இன்றைக்கி நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்றதுனால அப்பா பனங்காய் அறுத்து தாப்பா குழந்தைக்கு அப்படின்னு, எங்கள் குட்டி பொண்ணு பனங்காய்க்குன்னா ரொம்ப ஆசைப்படுவாள். அதனால் அவளுக்காக பனங்காய் அறுத்து தாப்பா அப்படின்னு கேட்டதும் அப்பா போய் பனங்காய் அறுக்கிறதுக்காக கேடெல்லாம் எடுத்து ரெடி பண்ணின்னு வந்துட்டாங்க. அம்மா வந்து கொஞ்சோண்டு மிளகா பழம் பழுத்து இருந்தது, அதை அறுக்கலான்னு சொல்லிட்டு அறுத்துட்ருக்காங்க. அப்பா வந்து கேடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தில் தான் அறுக்க போகிறோம். ஒரே ஒரு கொலை அறுத்துட்டோம். ஒரு கொலை அறுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா நிறைய இருந்தது. வானம் வர மழை வர மாதிரி இருந்தது அப்படின்றதுனால சீக்கிரமாக அறங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு எல்லோரும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். பனங்காய் ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் காசு கொடுத்தெல்லாம் பனங்காய் வாங்கி சாப்பிட்றாங்க. நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருக்கேன் வீடியோலாம். அதாவது ஒரு கொலை பனங்காயே 300 ரூபா 400 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் எங்கள் தோட்டத்திலே எங்கள் மரம் இது அறுத்து சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே குடும்பமாக உக்காஞ்சி சாப்பிட்டோம். ரொம்பவுமே நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு தூர வர லைட்டாக தூவிட்டே இருந்தது. அதனால சீக்கிரமாக அறுக்கலான்னு சொல்லிட்டு அறுத்துட்டு இந்த மரத்தில் தான் அறுத்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது பனங்காய் அறுத்துட்டு.
ஏய்
ஃபஸ்ட்டு ஒரு கொலை மட்டும் சீக்கிரமாக மாட்டின்னு வந்துச்சு.
போதும் விடுப்பா, ஒரே கோல முன்னாடி அம்மா பண்றேன்னு.
ரெண்டாவது அறுக்கிற வரைக்கும் பிடிச்சி பிடிச்சி இசு இசுன்னு இசுட்டு அதுக்கப்புறம் எப்படியோ அறுத்துட்டோம்.
ஓடுறா தம்பி நொட்டல. மட்டையில மாட்டேங்குதுடா, கொஞ்சம் பைத்தியக்காரா.
இந்த குட்டி பொண்ணு சேட்டை வேறு தாங்க முடியல. இவளை வச்சுக்கின்னு நான் வீடியோ எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்கிட்ட ஸ்டாண்டெல்லாம் கூட எதுவுமே இல்லை. நான் கையிலே பிடிச்சி தான் எடுக்கணும். இவ பண்ணுற சேட்டையை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கூட எவ்வளோ சவுண்டு போட்டுன்னுக்குறான்னு. எப்படியோ அறுத்துட்டு எல்லோரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னைக்கு
பாருங்கள், ஃபஸ்ட்டு குட்டி பொண்ணுக்கு வெட்டி தரல, எனக்கு வெட்டி வீடியோ எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவள் அங்கே போய் இது பண்ணுகிறா. அப்பா வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு பாப்பாக்கெல்லாம் கொடுத்தாங்க.
குட்டி பண்ண இரு, சின்ன குட்டி சவரம் சவரம் இரு, சவரம் இரு, சவரம்.
பாருங்கள், மொத்தம் 5 கொலை அறுத்துடணும். ரொம்ப சூப்பராக இருந்தது பனங்காய் பார்க்கறதுக்கு.
இந்தடா இந்தடா இந்தடா, டேய் நேரத்துக்கு ஊட்டிங்க எடுக்கிற இந்தடா.
பாப்பாவுக்கு அந்த சொன்னை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்பா அதை உரிச்சிட்டு இருந்தார். நல்லா வெட்டி நல்லா சாப்பிட்டுட்டோம். குடும்பத்தோடு உக்காஞ்சி நல்லா ஜாலியாக திருப்தியாக சாப்பிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். இது போல் நிறைய village life style வீடியோவெல்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.